வணக்கம் அன்பான உறவுகள் அனைவருக்கும். இன்றைய நாள் நாங்கள் அஸ்வெஸ்ம சம்பந்தமான ஒரு விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். அதாவது அஸ்வெஸ்ம கொடுப்பனவு சிலருக்கு வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் முறையாக கிடைக்காம போயிருக்குதுங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம். டோட்டலாக 22 கொடுப்பனவு வந்து நீங்கள் வந்து எடுத்திருப்பீங்க. அதாவது 2023 ஜூலையில் ஸ்டார்ட் பண்ணி 2025 ஏப்ரல் மாதம் வரைக்கும் உங்களுக்கான காசு வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் 22 கொடுப்பனவுகள் வந்து இருக்கும். அதாவது 22 மாதம் அந்த காசு வந்து எவ்வளோ காசு எடுத்துகிட்டு வந்தீங்களோ அது வந்து இருக்கும். மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நான் வீடியோவில் வந்து சொல்ல போகிறது வந்து டிரான்சிஷன் அப்படின்ற ஒரு கேட்டகரி வந்து இதுக்குள்ளே இல்லை. அவங்கள தவிர்த்து தான் நம்ம தாக்களுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கிறேன். ஸோ அவங்க வந்து இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு யூஸ் ஆனதில்லை. அதாவது 2500 ரூபாய் கொடுப்பனவு பெற்றுக்கொண்டீங்க இல்லையா, அப்படியான க்ரௌட் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இது உங்களுக்கானது கண்டிப்பாக கிடையாது. இது வந்து அதுக்கு மேலதிகமாக கொடுப்பனவு வாங்கினவங்களுக்கான ஒரு வீடியோ தான். இப்போ என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இந்த காசு வந்து இப்போது மே மாதத்தில் உள்ள காசு வந்து சிலருக்கு கிடைச்சிருச்சு, சிலருக்கு வந்து கிடைக்கல. அப்படி கிடைக்கல அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான கொடுப்பனவுகளை வந்து நீங்கள் முறைப்பாடு செய்து என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கொள்ளலாம். அதாவது சிலவங்களுக்கு வந்து இப்போ 2025 மே மாதம் வரைக்கும் பார்த்தோம்னா 23 கொடுப்பனவு கிடைச்சிருக்கணும். 23 மாதத்துக்கான உங்களுக்கான கொடுப்பனவு வந்து கிடைச்சிருக்கும். சிலருக்கு 19, 5, 6 அப்படின்ற மாதிரி இருக்குது. சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அக்டோபர், அதாவது 2023 அக்டோபருக்கு பிறகுதான் அந்த காசுகள் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் அவங்கள தவிர்த்து அப்போ நீங்கள் வந்து கவுண்ட் பண்ணி, அதாவது எண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ வரைக்கும் உங்களுக்கான காசு முறையாக வந்திருக்கா, அப்போ அக்டோபர்லேருந்து இப்போ வரைக்கும் இருக்கான்னு பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜூலைலேருந்து கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னால் 23 கொடுப்பனவுகள் வந்து கிடைச்சிருக்கணும். அப்படி இல்லை 5 தான் 10 தான் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்குமா இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் வந்து விண்ணப்பம், அதாவது ஒரு கடிதம் மூலமாக நீங்கள் அதை வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனக்கு ஏன் காசு வரலை அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மேலே வந்து அட்ரஸ் போட்டுக்கோங்க, உங்களோட அட்ரஸை போட்டுக்கோங்க. உங்களோட அட்ரஸை நீங்கள் போட்டதுக்கு பிறகு அதுக்கு கீழே நீங்கள் வந்து என்னத்தை போடுறீங்கன்னா, தலைவர் நலன்புரி நன்மைகள் சபை கொழும்பு 7 அப்படின்ற அட்ரஸை போட்டுட்டு ஐயா அப்படின்னு கீழே போட்டுட்டு அதுக்கு கீழே நீங்கள் என்ன ஹெட்டிங் போட போகிறீங்க அப்படின்னு சொன்னால், அஸ்வெஸ்ம கொடுப்பனவு முறையாக கிடைக்காமை தொடர்பாக அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்து போடுவீங்க. இது வந்து அஸ்வெஸ்ம கொடுப்பனவு உங்களுக்கு மாதம் மாதம் ஒழுங்காக உங்களுக்கு வந்து கிடைக்கல அப்படின்றதுக்கான ஒரு காரணத்துக்காக தான் இந்த கடிதம் வந்து எழுதுறீங்க. அதுக்காக அஸ்வெஸ்ம கொடுப்பனவு முறையாக கிடைக்காமை தொடர்பாக அப்படின்னு ஒரு தலைப்பை வந்து போட்டுறீங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், என்ன சம்மந்தமாக நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு கீழே உங்களுடைய QR நம்பரை போட்டுட்டு உங்களுடைய தேசிய அடையாள அட்டை ஐடென்டி கார்டு அந்த நம்பரை போட்டுட்டு நீங்கள் என்ன லெட்டர் எழுத போகிறீங்கன்னு சொன்னால், மேற்படி பெயர் விலாசமுடைய நான் ஒரு குறைந்த வருமானம் பெறும் மிகவும் வறிய குடும்பத்தை சேர்ந்தவனாக இருந்த போதிலும் அஸ்வெசும கொடுப்பனவாக எவ்வளோ காசு வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்றத போட்டுட்டு ரூபாய் கொடுப்பனவு பெறும் பட்டியலில் தெரிவாகி இருந்தும் எனது கொடுப்பனவானது மாதா மாதம் முறையாக கிடைக்கவில்லை. இதுவரைக்கும் நான் அஸ்வெசும கொடுப்பனவாக 6 மாத கொடுப்பனவுகளை மாத்திரமே பெற்றுள்ளேன். அதாவது நீங்கள் எத்தனை மாதத்துக்கான அந்த கொடுப்பனவுகளை பெற்றிருக்கிறீங்க அப்படின்றத அந்த இடத்துல போட்டுக்கோங்க. இக்கொடுப்பனவையே நம்பி எனது வாழ்வாதாரத்தை கொண்டு செல்லும் எனக்கு இக்கொடுப்பனவு முறையாக கிடைக்காதது மிகவும் பொருளாதார நெருக்கடியை தோற்றுவிக்கின்றது. ஆகவே இதனை கருத்தில் கொண்டு எனது அஸ்வெசும கொடுப்பனவை தவறாது அனைத்து விடுபட்ட மாதத்திற்குரிய அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுத்தருமாறு மிகவும் வினயமுடன் தங்களை கேட்டுக்கொள்கின்றேன் அப்படின்னு போட்டுட்டு கீழே இப்படிக்கு உண்மையுள்ளன்னு போட்டுட்டு உங்களுடைய கையொப்பம். சிலவங்க கையொப்பம் இட முடியாதவங்க கைரேகை தான் வைக்க போறீங்கன்னா கைரேகை வைங்க. சிலவங்க பேர் எழுதுகிற பழக்கம் இருக்கும், ஏதோ ஒன்று அதை எழுதிக்கோங்க. அதெல்லாம் செஞ்சதுக்கு பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்புங்க. பெரிய என்விலப் ஒன்று வாங்கி அந்த என்விலப்பில் மேலே RIG, அதாவது ரெஜிஸ்டர் போஸ்ட் அப்படின்னு சொல்லி இருக்கும். நீங்கள் இங்கிலீஷில் எழுத போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அட்ரஸ் இதுக்குள்ளே இருக்குது, அதை பார்த்து நீங்கள் வந்து எழுதுங்க. அப்படி இல்லை நீங்கள் தமிழில் எழுத போகிறீங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல நாங்கள் வந்து மேலே லெட்டர் எழுதுகிறப்பே ஒரு அட்ரஸ் வந்து நாங்கள் கொடுத்துருப்போம். அந்த முதல் சொன்ன மாதிரி அந்த அட்ரஸ்களை வந்து நீங்கள் போட்டு அதை வந்து நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதாவது முதல் சொன்ன அட்ரஸ் என்ன அப்படின்னு சொன்னால் தலைவர், அதுக்கு கமா பண்ணி கீழே நலன்புரி நன்மைகள் சபை கமா கொழும்பு 7 அப்படிங்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அனுப்புங்க. இந்த சைடில் உங்களோட அட்ரஸும் அவங்களோட அட்ரஸும் இருக்கணும். இதுதான் இதுக்கான ஒரு நியதி. இப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான கொடுப்பனவு ஏன் மாதம் மாதம் வர வைக்கப்படலை அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மறக்காமல் நம்மளோட சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.